இந்திய அணியின் கேப்டன் பதவியிலிருந்து viratkohli நீக்கப்பட்ட பின்னர் எந்த அணிக்கும் அவர் கேப்டனாக இருக்கவில்லை. இந்த நிலையில் அவர் மீண்டும் கேப்டனாகும் வாய்ப்பு வந்துள்ளது. இந்திய அளவிலான டெஸ்ட் தொடரான duleeptrophy தொடர் இன்னும் சில வாரங்களில் ஆரம்பிக்க உள்ள நிலையில் India A, India B, India C மற்றும் இந்தியா டி என நான்கு அணிகள் இந்த தொடரில் பங்கேற்க உள்ளன. இதில் இந்திய அணியின் டெஸ்ட் வீரர்கள் அனைவரும் பங்கேற்க உள்ளதுடன் மூத்த வீரர்களான viratkohli மற்றும் rohitsharma ஆகியோரும் இதில் பங்கேற்க வாய்ப்பு உள்ளதாக பார்க்கப்படுகிறது. துலீப் டிராபியில் பங்கேற்க உள்ள நான்கு அணிகளில் ஏதேனும் ஒரு அணிக்கு rohitsharma கேப்டனாக இருப்பார் என கூறப்படுகிறது. அதே போல viratkohli இதில் ஒரு அணியின் கேப்டனாக பதவியேற்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. சுப்மன் கில் மற்றும் கே எல் ராகுல் ஆகியோர் மற்ற இரண்டு அணிகளுக்கு கேப்டன்களாக இருப்பார் என தகவல் வெளியாகி இருக்கிறது. viratkohli இந்திய அணியின் கேப்டன் பதவியிலிருந்து விலகிய பின்னர் எந்த அணிக்கும் கேப்டனாக இருக்க விரும்பாத நிலையில் அவர் duleeptrophy தொடரில் கேப்டனாக இருக்க ஒப்புக்கொள்வாரா என்ற கேள்வி தற்போது காணப்படுகிறது. எனினும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி அன்று துவங்க உள்ள duleeptrophy தொடரில் ஒன்று அல்லது இரண்டு போட்டிகளில் மாத்திரமே viratkohli விளையாட வாய்ப்பு இருக்கிறது. viratkohli இரண்டாவது போட்டியில் மட்டுமே பங்கேற்பார் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.